டாக்டர் பண்டிட் கண்ணையா யோகி. சித்த வசிய சாதனை குறிப்புகள். ஸ்ரீ கண்ணையா யோகியாரின் குறிப்பேட்டிலிருந்து. 1. சித்தம். வாசனைகளின் கர்மங்களின் வினை பயன், ஆக்ஷன் ரியாக்ஷன். இருப்பிடம் ஞாபகம் உத்வேகம் கொண்டவை. பின் மூளையில் செயல்படுவது. 2. சித்தத்தின் வேலைகள். மனதால் செய்கையால் வாக்கால் போட்டதை உருவாக்கி எண்ணங்களால் மனதை தாக்கிட வல்லமை பெற்றது. அனிச்சையாக ஆள்வது, கர்மத்தை வெளிப்படுத்துவது. 3. மூன்று வித கர்மங்கள். சித்த சம்ஸ்காரங்களில் வினை பயன் இன்னும் பயனளிக்காமல் தகுந்த எழுப்பும் சாதனை, ரீகாலிங் கர்மாஸ். குறைவால் அடங்கியிருக்கும் பல பிறவிகளின் சம்ஸ்காரங்கள் கர்மங்கள் சஞ்சிதம் எனப்படும். பயனளிக்க தொடங்கிவிட்ட இந்த பிறவியில் கர்மங்கள் பிராரப்தம். இனிமேல் இந்த பிறவி எடுத்ததிலிருந்து செய்துவிட்ட செய்ய போகும் கர்மங்கள் ஆகாமியம் எனப்படும். 1. சுப அசுப கர்மம், குட் அண்ட் பேட் கர்மாஸ். ஒருவன் க்ஷேமமாய் இருக்க வேண்டுமென நினைத்தோம், கர்மம் செய்தோம், சொன்னோம், சித்தத்தில் படிந்தது. ஒரு நாளைக்கு விதியாக இதுவே வெளிப்படும் போது சேமமாயிருக்க வேண்டுமென்று தானே வெளிப்படும். அந்த எண்ணத்தின்படி நீ செய்கை புரிந்து சேமப்படுவாய். கெட்ட எண்ணத்தின் செயலின் பயனாக உண்டான கர்மம் கெட்ட வழியில் மன துணையால் உன்னை கெட்டப்படுத்தும் அல்லவா? 2. சுபமும் அசுபமே, ஆல் கர்மாஸ் ஆர் பேட். க்ஷேம எண்ணம் உன்னில் க்ஷேம நினைவை பிரதிபலிக்க நீ க்ஷேமம் அடைய பிறருக்கு துன்பம் விளைவிக்க வேண்டியதாயிற்று. துன்ப விதி வந்தது. முன்னதின்படி க்ஷேமம் அடைந்து விட்டாய். ஆனால் அடுத்து ஒரு துன்பம் அடைய விதி உண்டாகிவிட்டது. ஆகவே நன்மை தீமைகளுக்கு கர்மங்களில் உன்னை ஈடுபடுத்தாது இருக்க வேண்டும். சமத்துவம் யோக முச்சியத்தே. 3. விதியை பேட் கர்மாஸ், கெட்ட வினை பயனை மதியால் வெல்லலாமா? Can we overcome fate? மனதின் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டால் விதியை வென்று விடலாம். எப்படி? சம்ஸ்காரங்கள் மனதில் எண்ண அலைகளை உண்டாக்கி உன்னை செயல்பட வைக்கும். உடனே அந்த எண்ணத்தின்படி செயலாற்றாமல் இருந்தால் அதன் பலனை நீ அடைய முடியாது. இது சிறு உபாயம்தான், விதியை வெல்லும் வழிகளில் ஒன்றே. ஆனால் இது பிராரப்த கர்மங்களை வெல்லும் உபாயம்தான். சஞ்சித கர்மங்களை வெளிப்படாத சமயத்தை எதிர்பார்த்து சஞ்சித கர்மங்களை வெளிப்படுத்தி சித்தத்தை சுத்தி செய்ய வேண்டும். யோக சாதனைகளால் இதற்கு வழியுண்டு. ஆகாமிய கர்மங்கள் சேர விடாமல் தடுக்க வேண்டும். இதுவே சிக்கல். சமத்துவம் யோக முச்சத்தே.
4. கர்மயோகம்தான் வழி. பிராரப்தத்தை இணங்காமல் அழி, சஞ்சிதத்தை வெளிப்படுத்தி அழி, ஆகாமியத்தை கர்மயோகத்தின்படி அழி. இதுவே விதியை மதியால் வெல்லும் வழி. 5. கர்மங்களை வெல்லும் வழிகள். 1. இறைவனின் சித்த ஆகாச பதிவேட்டிலும் நமது சித்தத்திலும் உபாயங்களை காண்பது. 2. Auto suggestions. 3. கிரியைகள், மந்திரங்கள். திட்டமிட்டு செயல்படாத கர்மங்களுக்கு அன்இன்டென்ஷனல் ரியாக்ஷன்ஸ் பரிகாரம் தேடுதல். 4. யோகம். 5. தவம். 6. பக்தி. 7. சரணாகதி இறைவனிடம். 8. நிலை பெற்ற பண்பாளனான சீடர்களின் உண்மை நிலை கண்டு சரணாகதி அடைந்த சீடர்களின் கர்மங்களை கனவுகளில் ஏற்படுத்தி, கனவும் மனநிலைதான். குருமார்கள் தாங்களாகவோ நேரடியாகவோ அல்லது இறைவனிடம் சீடனுக்காக வேண்டி கர்மங்களை அழித்துவிட முடியும். 9. யோகிகள், சித்தர்கள், ரிஷிகள், ஞானிகள், முனிவர்கள் தம் சித்தத்திலிருந்து கர்மங்களை வெளிப்படுத்தி ரீகால் கர்மாவை அனுபவிக்கும்படியான பல வழிகளில் அவைகளை அழித்துவிட்டு சித்தத்தை தெளிவுபடுத்தி விடுவார்கள். 10. ஓர் மேலை நாட்டு விஞ்ஞானியின் ஆக்ஷன் ரியாக்ஷன் தியரி புத்தகத்தின் முடிவில் கண்டறிந்தான். நம் சப்கான்ஷியஸ் மைண்டில் மாஸ்டர் மைண்டு எண்ணிலடங்கா ரியாக்ஷன்ஸ் இருக்கின்றன. அவை ஒவ்வொன்றும் ஒருவித தன்மை கொண்டவை. அவை எவ்வாறு நம்மை ஆட்டி படைக்கின்றன? எது முதலில் நம்மை செயல்பட செய்கிறது? உதாரணம், ஒரு மின்சார பல்பை சுற்றி பல நிற வண்ண காகிதங்களை சுற்றி வைக்கப்பட்டாலும் எல்லா வண்ணங்களும் சேர்ந்து ஒளிப்பதாக காணப்பட்டாலும் அந்த நேரத்தின் சூரிய சந்திர ஒளிக்கேற்ப, காலத்திற்கேற்ப, இடத்திற்கேற்ப, சுற்றி வைக்கப்பட்டிருக்கும் பொருளுக்கேற்ப டென்சிட்டியால் ஒரு வண்ணம் மற்ற வண்ணங்களை காட்டிலும் டாமினேட் வெளிப்படும். குறிப்பு: சித்த வசிய சாதனை பயிற்சிகள் தினம் 2 மணி நேரம் குருவின் நேர்முக பார்வையில் செய்ய வேண்டும். ஆதலால் ஏகாக்கிர மனம் நூலில் சொல்லிய பயிற்சிகளை முதலில் செய்யவும். ஓம். தொடரும்.